அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Riya Tamil Muslima இஸ்லாமிய வினாடி வினா. கேள்விகளுக்கிடையே கொடுக்கப்பட்டுள்ள துருப்பு படங்களை ஒன்றாக இணைத்து அதற்கு சம்பந்தமான ஹதீஸை கண்டுபிடித்து பதிலை கமெண்டில் சொல்லவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நரகம் காட்டப்பட்ட போது அதில் யார் அதிகமாக இருந்தனர்? ஆப்ஷன் ஆண்கள், பெண்கள். ஆன்சர் பெண்கள். உலு செய்யும்போது எந்த உறுப்பை சரியாக கழுவாதவருக்கு நரகம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் முகம், கைகள், வாய், குதிகால்கள். ஆன்சர் குதிகால்கள். அல்லாஹ் நரகத்திற்கு எத்தனை தடவை மூச்சு விட்டு கொள்ள அனுமதி அளித்தான்? ஆப்ஷன் ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை, நான்கு முறை. ஆன்சர் இருமுறை. மனிதனின் எந்த அடையாளத்தை தீண்டக்கூடாது என நரகத்திற்கு அல்லாஹ் தடை விதித்துள்ளான்? ஆப்ஷன் சஜிதாவின் அடையாளம், ருக்குவின் அடையாளம். ஆன்சர் சஜிதாவின் அடையாளம். பெண் ஒருவர் ஒரு விலங்கை அது பசியால் வாடி சாகும் வரை அதை கட்டி வைத்திருந்தாள். அதனால் அவள் நரகில் இருந்தாள். அந்த விலங்கு எது? ஆப்ஷன் மாடு, நாய், பூனை, ஆடு. ஆன்சர் பூனை. ஒருவர் விபச்சாரம் புரிந்தும் திருடியும் இருந்து அல்லாஹ்வுக்கு இணையாக கருதாமல் இறந்து விடுபவர் எங்கே செல்ல மாட்டார்? ஆப்ஷன் சொர்க்கம், நரகம்.
ஆன்சர் நரகம். நரகம் எதனால் மூடப்பட்டுள்ளது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் கஷ்டங்களால், நெருப்பால், மன இச்சைகளால், சிரமங்களால். ஆன்சர் மன இச்சைகளால். ஒரு முஸ்லீமுடைய குழந்தையில் பருவ வயதுக்கு முன்பே எத்தனை பிள்ளைகள் இறந்து போனால் அவரை நரகம் தீண்டாது? ஆப்ஷன் ஒரு பிள்ளை, இரு பிள்ளை, மூன்று பிள்ளை, நான்கு பிள்ளை. ஆன்சர் மூன்று பிள்ளை. நரகம் வயிறு நிரம்பாத காரணத்தால் இன்னும் அதிகம் இருக்கிறதா என்று கேட்கும். இறுதியில் அல்லாஹ் அதன் மேல் எதை வைப்பான்? அப்போது அது போதும் போதும் என்று கூறும். ஆப்ஷன் தன் பாதத்தை, தன் கைகளை, விறகுகளை, மலைகளை. ஆன்சர் தன் பாதத்தை. மறுமை நாளில் நரகம் எத்தனை ஆயிரம் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருக்கும்? ஆப்ஷன் பத்தாயிரம் சங்கிலிகளால், முப்பது ஆயிரம் சங்கிலிகளால், ஐம்பது ஆயிரம் சங்கிலிகளால், எழுபது ஆயிரம் சங்கிலிகளால். ஆப்ஷன் எழுபது ஆயிரம் சங்கிலிகளால். கேள்வி பதிலுக்கான ஆதாரங்களை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் இஸ்லாமிய அறிவை மென்மேலும் வளர்த்து கொள்ள ரியா தமிழ் முஸ்லிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.